போத்து போத்து
போத்தே நல்லா போத்துடா.
டேய்
மத்தலக்காரன் மம்டி முகர புண்டா காலை எந்த நேரத்துல எப்படி அடிக்கணும்னு தெரியாது.
டேய் ஓ
முக்காடு.
ஏய்
ஓ வாலிபரே வாலிபரே செல்போனுக்காரரா.
வா. இந்த மாட்டுப்பிடாங்க பெரியவர்களும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய நம் இனமான சொந்தங்கள் எல்லாம் இன்றிரவு இந்த புண்ணிய சரித்திரத்தை நிலைநாட்டி கொடுத்த அருமை புண்ணியவான்.
ஆமாங்க ஆமாங்க
இன்னைக்கு உள்ளங்கையில உலகம் இருக்குது.
ஆமாங்க
என்னதான் விஞ்ஞானம் வளர்ந்து விட்டாலும் கூட
ஆமா ஆமா ஆமா. ஓ இருக்கிறதே 4 பேர் தான் இருக்கிறீங்க, அதுலயும் 2 பேர் சத்தம் போடுறீங்க. அதாவது
என்னதான் விஞ்ஞானம் வளர்ந்து விட்டாலும் கூட ஆதியை மறக்காம தொன்று தொட்டு வந்த கலைய
ஆமாங்க, ஆதி மறந்தா வேதி வந்துருப்பாங்க, அதனால தான் அவங்க மறக்கிறது இல்ல.
மூடிட்டு ஈனு கேள்ற. ஆமா, நீ என்னதான் கூத்தாடி அவங்களாம் ஆடி சலிச்சு போய் இன்னைக்கு விட்டுருக்காங்கடா உங்களை.
ஆமா ஆமாங்க, ஆடி சலிச்சு போய் அவங்க போயிட்டாங்கன்னு தான் நம்மள விட்டுருக்குறாங்க. அவங்க இருந்தா நாம எதுக்கு இங்க வரோம்?
அதனால ஆதியை மறக்காம இந்த ஆதிசக்தியினுடைய இந்த சபையில இன்று இரவு வருடா வருடம் ஆதி தொன்று தொட்டு வந்த அந்த கலைய ஆதி முதல் இன்று வரை இதுக்கு உயிர் கொடுத்து வந்த மிட்டாபுதிலே வாசம் புரிந்து வரும்.
ஆமாங்க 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 ஆமாங்க.
நமக்கு கைக்கு கைமானமாய் விளங்கும் பாலமுருகன் கோயில் பூசாரி அவர்கள் இன்னும் தனபால் அவர்களுடைய தலைமையில பெரியவங்களாம் காலம் போயிட்டாலும் கூட இது போய் மறுபடியும் நம்ம மறக்க கூடாது, இது அப்படியே வளர்ந்து வரணும்னு சொல்லி இன்றிரவு இந்த புண்ணிய சரித்திரத்தை நிலைநாட்டி கொடுத்த அருமை புண்ணியவான் அருமை நண்பர் தனபால் அவர்களும் அவங்க சொந்த பந்தமும் அவங்க உற்றார் உறவுகள் எல்லாம் அவங்க எண்ணமும் தங்கமா இருந்து இந்த ஆதிசக்தியுடைய கிருபையால அவங்க எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு பல நூறு ஆண்டு காலம் வாழணும்.
விளங்கும். ஆ ஆ ஆமாங்க. ஆ ஆமாங்க. ஆ ஆமாங்க. தங்கமாக திரும்பியால 8. ஆ ராமஜெயம். ஏங்க ஏங்க சரி வந்தீங்க.
ஏங்க நான்
ஏய்
ஏப்பா
இருப்பா, காலையில் தான் வீட்டுக்கு போவோம்.
உனக்கு என்னடா பிரச்சனை?
அது ரைட்டுங்க. கூத்து விட்டாங்க பார்த்துனீங்க. அப்போ கூத்து பார்க்க வந்தீங்கன்னா என்ன நினச்சிட்டு இருந்தீங்க? ஆ பத்தியா காய்ச்ச தானே பார்க்குறீங்க. எப்பயும் வந்தால் எங்கே போனாலும் காய்ச்சி காய்ச்சின்னு.
இரு காசு சொல்லல
ஏங்க காய்ச்சி அவங்க குடும்பத்தில் 2 பேர் தான் கூத்து விட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க. நம்ம முகரையும் ஒரு முகர்னு பார்க்கறதுக்கு வந்துருக்கிறாங்களா அவங்க.
சொன்ன மாதிரி. ஆமா, வெடிய வெடிய இந்த பனியில கூட உட்கார்ந்துக்கிட்டு ஒரு வாரம் அறியாம 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாம இவன் சொன்ன மாதிரி எங்களையும் ஒரு முகமா நினைச்சு வெடிய வெடிய ஆதரவு கொடுக்க வந்த இந்த கலியுக தெய்வங்கள்,
ஆ அவங்கள பார்த்துங்க. ஆ பாவம். ஆ காலையில் என்ன என்னத்தை கொடுக்க போறாங்க? ஆ ஆமாங்க, நடமாடும் தெய்வங்கள்.
ஆமா நடமாடும் தெய்வங்கள், இந்த அன்னையுடைய கிருபையால அவங்க நோய் நொடி இல்லாம 100 ஆண்டு காலம் வாழணும்.
ஆ ஆமா ஆமா ராமஜெயம்.
ராமோஜெயம்.
ஆ ஏங்க ஆ என்ன நாடகம் வச்சிருக்கிறீங்க?
அதான் மறந்துட்டு வந்துட்டேன்.
ஏய் என்ன மறந்துட்டா எப்படிங்க?
சும்மா அதே வேலை சொல்லிட்டு ஒட்டிட்டு இருப்பேன்.
நான் 3 மணி நேரம் வந்தாலும் பரவாயில்ல. என்ன நாடகம்?
இது மகாபாரதம்டா.
ஆ அது தெரியுங்க. இப்போ நாடகத்துக்கு பேரே மகாபாரதம் தானே? இல்லை?
ஆமா, இதான் மகாபாரதம்.
ஆ சரி, மகாபாரதத்தில்
ஓ ஈர கேட்டு போ, இல்லைன்னா போக முடியல. நான் அத்தி போறேன்.
எனக்கு
பா அதையா பையன் சுத்திட்டு ரவுண்டு கட்டிக்கிட்டு ஆடுவேன்.
பிளேடு மாதிரி கிழிக்குதுடா.
எல்லாம் பாய் பக்கம் போகணும். எனக்கு எத்தனை நாள் கிழிச்சிருக்கோம்.
யார் இந்த புள்ள?
யாருங்க நீங்க?
டில்லி என்னக்குள் சொல்லக்கூடிய அஸ்தாபனத்திற்கு நான் வருங்கால இளவரசராய் வாழ்ந்து வரக்கூடிய என்னுடைய பெயர் காங்கேயன் சொல்லுவாங்க.
அடே கண்ணு, தங்களுடைய பேரோ காங்கையா?
இல்லையே, 886 ஆயுள் படைத்த நான் தான் பீஷ்மர்.
ஆடா காங்க ஐயா, இன்னும் உங்கெல்லாம் ஏரி வேலைக்கு விட்டா சரியான ராடி பண்ணின்னு சொல்லிட்டு ஏரி வேலை ஏதாச்சும் பண்ணிட்டாங்க.
வா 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 விடு வா, விஷயத்துக்கு வா, நம்ம இடத்துக்கு போயிடலாம்.
ஏங்க காங்கையன் என்று சொல்லக்கூடிய பீஷ்மர் உங்களுடைய பையன்.
ஆமா, பீஷ்மர்னா என்ன அர்த்தம் தெரியுதா?
உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தை யாருங்க? சொன்னாதாங்க தெரியும்.
யார் ஒருவர் கல்யாணம் இல்லாமல் துறவியா வாழ்கிறார்களோ அவங்களுக்கு பேர் தான் பீஷ்மர்னு பேரு.
ஆஹாடா, இப்ப எனக்கு அந்த பேர் வந்துருங்கிறீங்க.
அரியா பருவத்தில் என் தாயார் என்ற பெயர் எனக்கு காஞ்சாயன் என்று.
காங்கையன் என்று.
ஆமா, 16 வயதில் அசரீது கொடுத்த எனக்கு பேர் தான் அதாவது பீஷ்மர் என்று.
பீஷ்மர் என்று.
நான் ஏன் துறவியாக வாழ வேண்டும்?
ஏன் கல்யாணம் பண்ணிக்கல?
அஸ்தாபுரத்துக்கு நாடாளக்கூடிய இளவரசர் என்ற நான் தகுதியோடு வாழ வேண்டிய நான் ஏன் பிரம்மச்சாரியா வாழணும்?
அதாங்க, ஏங்க என் கல்யாணம் பண்ண வேண்டியதானே?
ஈனு கேளு, இதுதான் விதி.
ஏன்?
ஆமா, இந்த மண்ணுலகில் மனிதனாக பிறந்த இறைவனால் படைக்கப்பட்ட ஆயுள் 120 ஆண்டு காலம்.
ஐயா ஒரு இந்தாங்க. எங்கள் கோவிந்தராஜ் மகன் ரவி, என் மாமா, அவர் வந்து அவரும் ஒரு கூத்தாடி இறந்துட்டார். அவர் வாழ்த்து நீங்களும் வாழ்த்து சொல்லுங்கய்யா சத்தமா.
கோவிந்தராஜா,
கோவிந்தராஜ் மகன் ரவி,
உன் பேர் ரவியா?
அவரோட மகன் ரவி கூத்தாடினவர்.
இருங்கப்பா, இருங்கடா.
மாண்டு மடிந்த 4ஆம் மாதம் அடைந்த அருமை என்னார் கோவிந்தராஜ் அவருடைய அருமை தவப்புதல்வன் ரவி அவர்கள் இப்படி தெருக்கூத்து நாடக நடிகர்.
ரவி ஆமாங்க ஆமாங்க.
காலத்தின் விதிவசத்தால் மாண்டு மடிந்த 4ஆம் மாதம் அடைந்தனால இந்த சபையில் அவருடைய பேர் விளங்கும் சொல்லி ஒரு வாயனுக்கு மகாக மலை போல் வளர இந்த மகமாயுடைய அருளால அவங்க எல்லாம் மலை மட்டும் நீடூழி வாழணும்.
ஆமாங்க. ராமஜெயம். ஏங்க நீங்க கல்யாணம் பண்ணிக்கலாம்.
இரு. ஆமா
ஓ உட்காருங்க.
உட்காருங்க உட்காருங்க. நீங்க பாருங்க. அப்படியா?
ஏங்க
நான் 886 ஆயுள் படைத்தவன். புரியுதா?
ஏங்க பிறந்ததுன்னேவா?
ஆமாடா.
ஒரு மனுஷன்
இர்ற என்னை பேச விடுற.
ஏத்தத்துக்கு நீங்க விடுங்கப்பா, உங்களை சொல்றதா என்ன பேசிட்டு இருக்காரு.
கவட்டாங்கெல்லாம் போயிட்டாங்க. இப்போ இனிமேல் போய் அவங்க நேரத்தில் போயிட்டாங்க.
எனக்கு 886 ஆயுள் படைத்தவன் நானு. அப்படி 886 ஆயுள் முடிந்து விட்டாலும் கூட நான் எப்ப சாவரம்னு நினைக்கிறேனோ அப்பதான் என்னுடைய கூடு விட்டு ஆவி பிரியும்.
ஆனா உயிரா போவோம், நம்ப முடியாதுங்க.
இதை யாரால நம்ப முடியுமா? இதுதான் உண்மை. இதுதான் மகாபாரதம். ஒரு மனிதன் முடியல, 4 மணி ஆயும்
பாதி போயிட்டாங்க.
நண்பா. அங்கிருந்து எதிரொலிக்குது நண்பா நீங்க பேசுறது. இங்க வாங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து ஆடலாங்க, வாங்க. அப்படியாங்க.
ஒருத்தர் இருந்தா குடுக்குடுன்னு வெளியே இருப்பாங்க.
நான் என்னடா சொல்ல வந்தேன்?
அதாங்க ஆயில் 800.
886 வருஷம். இந்த கதையை நல்லா கேளுங்க.
ஆமாங்க,
ஒரு மனுஷன் 886 வருஷம் வாழ முடியுமா?
முடியாதுங்க முடியாதுங்க.
வாழ்ந்தார் அந்த பீஷ்மரன் சொல்லக்கூடிய காங்கேயன். அப்படியே எனக்கு ஆயுள் முடிந்து விட்டாலும் கூட நான் எப்ப சாவர நினைக்கணும் அப்பதான் என்னுடைய ஆவி பிரியும்.
அப்பதான்.
இப்படி ஒரு வரம் பெற்றவன் தான் இந்த காங்கேயன். அப்ப நான் ஏன் 856 வருஷம் இங்க வாழ வேண்டிய அவசியம் என்ன இருக்கு நண்பா?
அதாங்க அதாங்க கேக்குறேன்.
என்னை பெத்தவங்க யாரு? எங்க அம்மா கங்காதேவி.
உங்களை பெற்றெடுத்த கங்காதேவி,
எங்க அப்பா அத்திபுரத்தை ஆட்சி புரிந்து வந்த எங்க அப்பா சந்திர மகாராஜன்.
சந்திர மகாராஜன்.
சந்திர மகாராஜனுக்கும் அந்த கங்காதேவிக்கும் நான் 8வது புள்ள.
அப்படியே கண்ணு
7 ஆண் குழந்தைக்கு பின்னாடி 8வது பிறந்தவன் தான் அந்த கங்கையன்.
அவங்க இதுக்கு முன்னாடி பிறந்தீங்க அத்தானே.
அவங்க செத்துட்டாங்க. ஆமா, ஒரு தாய் 8 ஆண் குழந்தையை பெத்துட்டு 8வது பிறந்த குழந்தையை ஏன் வளர்க்கணும் நண்பா? ஒரு நாள் எங்க அப்பா சந்திர மகாராஜன் காட்டிலே வேட்டையாடி உச்சி பொழுதான வேலையில் தாகத்தை தீர்க்க கங்கை தேடி போக ஆற்றங்கரையோரம் அழகான ஒரு மங்கை அழுதக்கண் சிந்தனையோடு ஆற்றங்கரையோரம் நின்றுட்டு அழுதுட்டு இருக்காங்க.
அவ்வளவுதான்.
இவர் நாடாளக்கூடிய அரசன் அல்லவா? இவர் போய் அந்த அம்மாளை பார்த்த உடனே 1000 மின்னல் ஒன்னா சேர்ந்து மின்னியது போல அந்த அம்மா உடம்பு தகதகன்னு மின்னிய உடனே அந்த எங்களுடைய அப்பா அந்த அழகிலே கண்டு மதிமயங்கி விடுகிறார்.
அப்படியா?
இவர் போய் நீ யாருமான்னு கேட்கிறாரு. அந்த அம்மா பேச மறுக்கிறாங்க. நீ பேசலாலும் பரவாயில்ல, நான் அத்திமர்த்த அரசால் நாடாளக்கூடிய அரசன், என்ன நீ மரம் புரிந்து கொள்வாயா?
அரசனே மனமுறிந்து கொள்வாய் என்று சொன்னே அந்த அம்மா அப்பதான் வாய் திறக்கிறாங்க. ஐயா, நான் யாருன்னு கூட சொல்லல, என் அழகை கண்ட உடனே என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டீங்க, நான் உங்களை மனமுறிந்து கொள்கிறேன். ஆனா நான் ஒரு நிபந்தனை வைப்பேன். என்னைக்கு என்னுடைய வார்த்தையை மீறுகிறீர்களோ அன்னைக்கு நான் உன்னை விட்டு பிரிஞ்சு வந்துருவேன். இதுக்கு சம்மதப்படவில்லை ஆனால் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆமா. அப்ப எங்க அப்பாவுக்கு என்னன்னு புரியல. தாய் மீது இருந்த மோகத்தால் காந்திவாகம் செய்து அஸ்தாபனம் அழைத்து வந்து விடுகிறார். புருஷன் கொண்டாடி சேர்ந்து வாழ்றாங்க. அழகான ஆண் பிள்ளை பிறக்கிறான். பிறந்த உடனே ஈரம் உணராமல் எங்க அம்மா எங்க அப்பா கையில கொடுத்து இந்த குழந்தையை கொண்டு போய் கங்கையில வீசி விடு. ஒரு பெத்த தாய் பிள்ளையை கொண்டு போய் கங்கையில வீசி என்று சொல்லுகிறாள். எங்க அப்பால மறுத்து பேச முடியாது.
பேச முடியாதுங்க, பிள்ளைங்களை
மறுத்து பேசினா எங்க அம்மா எங்க அப்பா விட்டுட்டு போயிடுவாங்க.
போயிடுவாங்க.
இதுக்கு அந்த காதலில் மயங்க எங்க அப்பா பிள்ளை என்று பாராமல் கொண்டு கங்கையிலே வீசி விடுகிறார். 7 பிள்ளை பிறந்தான், 7ஐயும் கங்கையிலே வீசி விட்டார். 8வது நான் காங்கேயன்னு பிறக்கிறேன். நான் பிறந்த உடனே அதே தான் எங்க அம்மா சொல்றாங்க, இவனையும் கொண்டு போய் கங்கையிலே வீசி விடு. அப்ப எங்க அப்பா நிதானிக்கிறார். அப்ப சபையில இருக்கிறவங்க எல்லாம் பேசிக்கிறாங்க, என்னன்னு அரசன் நேரடியா முறையிட முடியாது அல்லவா? என்னடா அந்த அரசனுக்கு ஆச்சு, 7 குழந்தை கொண்டு போய் பொஞ்சாதிக்கா கொண்டு கங்கையிலே வீசி விட்டார். 8வது பிறந்த குழந்தை கொண்டு அந்த அம்மா கொண்டு கொல்லுன்னு சொல்றாங்க. நான் எழுந்த நீர் எனக்கு பிள்ளை இல்லைன்னா இவர் எத்தனை ஆண்டு காலம் ஆட்சி பண்ணி என்ன செய்ய? எல்லாரும் முணுமுணுக்கிறாங்க. அப்பதான் எங்க அப்பா காதிலே விழுகிறது, நம்ம ஏதோ தவறு செய்து விட்டோம் என்று சொல்லி எங்க அம்மாட்ட போய், அம்மா கங்கா, எத்தனை ஆண்டு காலம் ஆட்சி நான் ஆட்சி புரிந்தாலும் எழுந்த நீருக்கு நமக்கு பிள்ளை இல்லைன்னா நாம வீணா போற சொர்க்கம் போக முடியாது.
பிள்ளைங்க இல்லைண்ணா.
இந்த 8வது பிள்ளையாவது இருக்குமே என்று சொல்ல எங்க அம்மாவுக்கு மாளாத கோபம். என் வார்த்தையை தட்டிட்டல்ல, இனிமே உனக்கு நான் பொஞ்சாதி இல்ல, இந்தா உன் குழந்தைன்னு சொல்லிட்டு எங்க அப்பா கையில என்ன கொடுத்துட்டு எங்க அம்மா வேகமா எழுந்து வெளியே வர்றாங்க. கிட்ட எங்க அப்பா எங்க அம்மாவை வழிமறித்து, நான் சொன்ன சொல்ல நான் இப்போ நான் மறுக்கல, நீ எனக்கு பெண்ஜாதியா இருக்க வேண்டாம், இந்த குழந்தைக்காக வேண்டி கொஞ்ச நாளைக்கு தாயா இருன்னு சொல்லி எங்க அம்மா கையில என்ன கொடுக்குறாங்க. எங்க அம்மா சொல்லுகிறார், எனக்கு எங்க எனக்கு ஆசை இருக்கோ நான் அங்கதான் போய் வாழுவேன், நான் உன் அரண்மனையில் வாழ மாட்டேன்னு சொல்லி என்னை எங்க கொண்டுட்டு போறாங்க. என்ன மாறுவாடி
சாப்பிடு.
அழகான பரசாலை ஒரு வீட்டு செய்தி ஓ கங்கையா என்று சொல்லி
ஏங்க
என்ன மாரோடு மாரணித்து வாழாத தூரம் நடந்து போகிறார்.
அனைத்து
ஒரு ஆற்றங்கரையோரம் பச்சை தலையை ஒடிந்து பர்ணசாலை உண்டு செய்து என்ன காங்கையா என்ன பெயரை சூட்டி 5 வயது வரை எங்க அம்மா வளர்க்கிறாங்க. அஸ்தாபுரத்தை வாழ வேண்டிய இந்த புள்ள நான் வாழ்ந்த அந்த காட்டுக்குள்ளே 5 வயது ஆச்சு.
இல்ல
இமயமலை சாலையில் இருந்த பரசுராமமூர்த்தி அழைத்து வந்து எனக்கு சகல வித்தையும் கற்றுக் கொடுத்தாங்க.
அடடா
அப்போ வயது 16 ஆகி போச்சு.
16.
வாலிபம் அடைந்து விட்டேன். 16 ஆண்டு காலமா எங்க அப்பா என்ன பார்க்கல. எங்க அப்பா யாருன்னு எங்க அம்மாவும் சொல்லல.
அடடா பாவம்.
ஒரு நாள் அதே காட்டுக்குள்ள மணலாட்டி ஆடிவிட்டு அப்படியே கங்கையில நடந்து போகிறார். ஆற்றங்கரையை அந்த பக்கம். நான் ஆற்றங்கரையோர இக்கரையில் நின்று கொண்டிருக்கிறேன். எனக்கு ஒரு விளையாட்டு தானம். அங்கு யாரோ ஒரு அரசன் போகிறாருன்னு சொல்லி என்னை வில்லை வளைத்து அம்பை வைத்து நாணி கொண்டு விட்டேன் அவருடைய மாருக்கு. நான் வச்ச குறி தப்பாம எங்க அப்பா மார் மீது விழுந்து ஐயோ கங்கா என்று விழுகிறார். நான் போய் கரையை கிடந்து பாக்கிறதுக்குள்ள எங்க அம்மா எங்க இருந்தாங்களோ தெரியல. ஓடி வந்து பார்த்தா கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருக்காங்க. என்னடா விந்தையில விந்தையா இருக்கு, ஏன் அம்மா இவங்களை பிடிச்சி அழுகுறாங்கன்னு சொல்லி யாரம்மா என்று கேட்க, அப்பதான் எங்க அம்மா நடந்த விவரமெல்லாம் சொல்றாங்க. இவர் தான் அத்திவிரத அரசன், இவர் தான் உன்னுடைய அப்பா சந்திர மகாராஜன் சொல்லி எங்க அம்மா அடையாளம் காட்டினாங்க. அப்போ எங்க அம்மா அழுத கண் சிந்தனையோடு எங்க அப்பா மார் மீது கை வைத்த உடனே எங்க அப்பா எழுந்து வந்து விட்டார்.
அடடா
ஏன் வந்தாரு?
என்ன காரணம்?
நான் விட்ட கண மோகனாசுர கண. எங்க அப்பா வந்தது என் தாயுடைய மோகத்தால்.
லோகத்தாய்.
எங்க அம்மா கையை வச்ச உடனே எங்க அப்பா மோகம் தெளிஞ்சு போச்சு. எழுந்து பார்த்தா நான் வாலிப பிள்ளை நின்று கொண்டு இருக்கிறேன். என்னை யாரு விசாரிக்கிறாரு? நடந்த விவரம் எல்லாம் எங்க அம்மா சொல்றாங்க. அன்னைக்கு பால்மரம் மாறா பச்சில குழந்தையை கொண்டு வந்து நான் 16 வயது வரை வளர்த்து விட்டேன். இன்னையோட என் கடமை முடிஞ்சு போச்சு, இந்தா உன் பிள்ளைன்னு சொல்லி எங்க அப்பா கையில என்ன கொடுத்துட்டு எங்க அம்மா காணாம போயிட்டாங்க.
அடடா பாவம் பாவம்.
விதி எங்கே விளையாடுகிறது பார்த்தாயா?
ஆமாங்க ஆமாங்க.
அறியாத பருவத்தில் தந்தையினுடைய முகமறியாமல் வளர்ந்தேன். நான் 16 வயதானவருடைய தந்தையும் தன் தாயும் பிரிந்து விட்டேன். எங்க அப்பா கொண்டு வந்து என் அஸ்தாபுரத்தில் விட்டுட்டு மறுபடியும் காட்டுக்கு வேட்டைக்கு போகிறார். அங்க போய் ஆத்தங்களிலே படகோட்டக்கூடிய ஒரு மங்கையை பார்த்து எங்க அப்பா ஆசை வைக்கிறாரு. அந்த அம்மா போய் கேட்கிறாரு, நான் உன்னை மனமுறிந்து கொள்கிறேன், என்ன நீ மனமுறிய சம்மதமா? அந்த அம்மா சொல்றாங்க, எங்க அப்பாட்ட போய் பொண்ணு கேளுங்க, எங்க அப்பா சம்மதிப்பானால் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். அப்போ நெய்த நிலத்தை ஆண்டு வந்தவர் தாசராஜ மன்னன். அவர் செம்படகுலத்து புள்ள. அந்த அரசனிடம் போய் பெண் கேட்கிறாரு.
அடா மீனவர் குலம் ஐயா.
ஆமா, அவர் பொண்ணு கொடுக்க மறுக்கல. ஏன் மறுக்கலன்னா, டில்லி என்பது பெரிய நகரம், உலகம் என்பது 56 தேசம்.
ஆமாங்க.
56 தேசத்துக்கு மேன்மதாங்கிய நகரம் தான் அஸ்தினாபுரம்.
அஸ்தாபுரம்.
அவ்வளவு பெரிய அரசு வந்து நம்ம பிள்ளை ரெண்டாம் தரம் கேட்கிறாரு, இவரால் மறுக்க முடியுமா? ஆனா சொல்றாரு, நான் உன் என் பெண்ணை கொடுத்து விடுகிறேன், எனக்காக உங்களால் ஒண்ணு செய்ய முடியுமா? சொல்லுப்பா, தாராளமா செய்யறேன். நாளை என் பிள்ளை வீட்டிலே பிறக்கக்கூடிய குழந்தை அஸ்தாபுரத்தை ஆட்சி புரிவானே ஆனால் என் பிள்ளை தாராளமா கட்டிட்டு போங்க. அப்பதான் எங்க அப்பனுக்கு நெருப்பள்ளி மடியில போட்ட மாதிரி ஆகி போச்சு.
ஆமா ஆமா ஆமா.
ஏன் அரசு குடும்பத்திலே யாரு ஒருவர் முதல் பிள்ளை பிறக்கிறானோ அவன் தான் அந்த நாட்டை ஆட்சி புரியக்கூடிய உரிமை அவனுக்கு இருக்கு.
ஆ ஆமாங்க.
போய் ரெண்டாம் நேரத்தில் கட்டுற பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணிட்டு போனாலும் அந்த பிள்ளைக்கு முடிச்சுட்ட முடியுமா?
ஆ முடியாதுங்க.
அப்படியே வேதனையோடு அஸ்தினாபுரம் வந்து விடுகிறார்.
ஆ ஆ பாவம் பாவம்.
சில நாள் ஆச்சு, எங்க அப்பா உடம்பெல்லாம் மெலிஞ்சு போச்சு. இதை நான் மந்திரியிடம் அறிந்து கொண்டு நானே நேரடியா நெய்தனால போனேன். அந்த தாசராஜனோட பொண்ணு கேட்கிறேன், எங்க அப்பாவுக்கு ரெண்டாம் தரமா பொண்ணை கொடு. அப்பவும் அதை தான் சொல்லுகிறார், நீ அஸ்தாபுரத்தை நீ ஆட்சி புரிவ, என் பேர பிள்ளை நாளைக்கு ஆட்சி புரிவானா? இதுக்கு ஏன் சாமி இவ்வளவு தயங்குறீங்க? ஆகாயம் பூமாதேவி மீது அணையா, சந்திர சூரிய மீது அணையா, நான் எத்தனை ஆண்டு காலம் அந்த மண்ணுலகில் வாழ்ந்தாலும் நான் கல்யாணமே செஞ்சுக்கலன்னு சொல்லி அந்த தாசராஜ மன்னனிடம் சத்தியம் செய்கிற பொழுது வானிலே வீஸ்மா வீஸ்மா என்று ஒலி எழுப்பது. அப்பதான் எனக்கு தெரியும் துறவிக்கெல்லாம் பீஷ்மர் என்ற பட்டம் என்று.
ஆ ஆ
உடனே மனமகிழ்ந்து எங்க அப்பாவை கொண்டு வந்து அந்த பரிமளா காந்தியை நான் மணமேடை அமைத்து நல்ல சுபமுகூர்த்த வேளையில் எங்க அப்பா பரிமளா காந்தியை மணமுடித்தார்.
எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா மாமா?
ஏன்னு கேளு, நான் மணமேடையிலே எங்க அப்பா அமர்ந்திருக்கிறார். அப்ப ஆசையோடு என்னை கிட்ட கூப்பிட்டு, மகனே, பிள்ளைக்கு பெண் தேடியது பெருமை பெத்தவங்களுக்கு இருக்கு, ஆனா பெத்தவனுக்கே பெண் தேடி பெருமை ஒண்ணுதான் சாரம். நீ எத்தனை ஆண்டு காலம் வாழ்வாய் என்பது பெரியதல்ல, நீ 886 ஆண்டு காலம் மண்ணுலகில் வாழ்வாய். நீ எத்தனை நாளைக்கு வாழ்ந்தாலும் நீ எப்ப நீ சாகணும்னு நினைக்கிறியோ அப்பதான் உன்னுடைய கூடு விட்டு ஆய் பிரியும்னு சொல்லி எங்க அப்பா சந்தன மகாராஜன் கொடுத்த வரம் தான் 886 ஆண்டு காலம் முடிந்தாலும் நான் எப்ப சாகணும்னு நினைக்கிறேனோ அப்பதான் என் கூடு விட்டு ஆவி பிரியும்.
தானா ஏப்பா
இதுதான் காங்கேயனுடைய வரலாறு.
ஆகட்டுங்க.
அத்தோடு போச்சா? அஸ்தாபுரத்தை நான் ஆட்சி புரிய விட்டால் என்ன? சிறிய தாயார் பரிமளாகாந்தி இரண்டாம் குழந்தை சித்திரவீரியன் விசித்திரவீரியன் என்று சித்திரவீரியன் யாரோ ஒரு தேவருடைய சூழ்ச்சியால் மடிந்து விட்டான். என் அருமை தம்பி விசித்திரவீரியன் அஸ்தாபுரத்தை ஆட்சி புரிய நால்வகை சேனையை அணிவகுத்து வந்தாலும் போர் புரியும் வல்லமையோடு இருக்கான்.
ஆ ஆ ஆ ஆமாங்க.
அது போகட்டும்.
ஆ
அஸ்தாபுரத்தை எல்லையை கடந்து ரதமும் சாரதி போய்கொண்டே இருக்கிறது.
ஆமாங்க.
யாரு எங்க போறாங்க?
ஆ ஆ டேய் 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 வாங்கடா டேய், வாங்கடா, நேரம் ஆகி போச்சுடா டேய்.
சந்திரா,
வீட்டுக்கு போகணும்.
வாங்க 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 எல்லாம் வாங்க, நேரமா போலாம் கல்யாணம்.
ஏப்பா
நான் யாருன்னு கேட்கலையா?
யார் பண்ணி?
நான் மிதிலை நாட்டினுடைய அரசன்.
ஆ ஆ ஆ
அந்த பெண்ணை மனம் முடிக்கிறதுக்காக நான் போயிட்டு இருக்கிறேன். அதான் நான் அம்பாள் அம்பிகை அம்பாலிகை.
ஆ மூணு பேர். ஏப்பா நீ யாருப்பா?
அந்த காசி மன்னனுடைய
என்ன எல்லாம் கூட்டம் கூட்டமா போறாங்களா?
யார் பண்ணீங்க?
நாங்க.